வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் திருச்சபையின் இரண்டு முதன்மை தூண்களாகிய புனித பேதுரு மற்றும் புனித பவுல் திருத்தூதர்களை பெருமையுடன் நினைவு கூறுகிறோம். இவர்கள் இருவரும் கத்தோலிக்க விசுவாசத்தின் அடித்தளங்களை நிலை நிறுத்தியவர்கள். ஒருவர் மன்னிப்பின் ஊடாக பரிசுத்தம் பெற்றவர், மற்றொருவர் இரட்சகர் அனுபவத்தினால் அடையாளம் காணப்பட்டவர். புனித பேதுரு ஒரு எளிய மீனவனாக இருந்து இயேசுவின் அழைப்பால் திருச்சபையின் முதன்மை தலைவராக ஆனவர். பயமும் மறுப்பும் இருந்த போதிலும் அவரது இருதயத்தில் உருவான நம்பிக்கை அவரை, நீ பேதுரு, இந்த கல்லின் மீது நான் என் திருச்சபையை கட்டுவேன் என்ற இயேசுவின் வார்த்தைக்கு ஒத்ததாக திருச்சபையின் தலைவராக மாற்றியது. புனித பவுல் விசுவாசிகளை கொடூரமாக துன்புறுத்தியவனாக இருந்து தம்மேல் வெளிப்பட்ட ஒளியின் மூலமாக இயேசுவின் தீவிர அன்புக்குரிய தூதராக மாறினார். அவர் எழுதிய பதிமூன்றுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் இன்றளவும் திருச்சபையை வழிநடத்துகின்றன. இவர்கள் இருவரின் வாழ்வும் மாறிக்கொள்ளும் திருப்பு முனைகளும் நமக்கொரு ஆழ்ந்த அழைப்பு. தவறுகளின் பின்னாலும் புனிதம் முடியும். எந்த நேரத்திலும் இறைவனின் அழைப்பு வாழ்வை மாற்றும். இன்றைய பெருவிழா நாம் யாராக இருந்தாலும் கடவுள் எங்கே அழைக்கிறார்? பாவத்தில் இருந்து தூய்மைக்கு, திணறலில் இருந்து பணிவுக்கு, சாகசத்தில் இருந்து சாட்சிக்கு. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். புனிதர்கள் பேதுரு, பவுல் திருத்தூதர்கள் பெருவிழா திருப்பலி. முதல் வாசகம். ஏரோதின் கையிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்து காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரையுள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் ஏரோது அரசன் திருச்சபையை சார்ந்த மக்கள் சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அது யூதருக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு அவன் தொடர்ந்து பேதுருவையும் கைது செய்தான். அது புளிப்பற்ற அப்ப விழா நாட்களில் நடந்தது.
அவரை பிடித்து சிறையில் அடைத்து காவல் செய்யுமாறு நான்கு படைவீரர் கொண்ட நான்கு குழுக்களிடம் அவன் ஒப்புவித்தான். பாஸ்கா விழாவுக்கு பின் மக்கள் முன்பாக அவரது வழக்கை விசாரிக்கலாம் என விரும்பினான். பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது. ஏரோது அவரது வழக்கை கேட்பதற்கு முந்தின இரவில் பேதுரு படைவீரர் இருவருக்கு இடையே இரு சங்கிலிகளால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் வாயிலுக்கு முன் சிறையை காவல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அவர் பேதுருவை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திடும் என்று கூற சங்கிலிகள் அவர் கைகளில் இருந்து கீழே விழுந்தன. வானதூதர் அவரிடம், இடை கச்சையை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். தூதர் அவரிடம், உமது மேலுடையை அணிந்து கொண்டு என்னை பின்தொடரும் என்றார். பேதுரு வானதூதரை பின்தொடர்ந்து சென்றார். தூதர் மூலமாக நடந்தவை எல்லாம் உண்மை என்று அவர் உணரவில்லை. ஏதோ காட்சி காண்பதாக அவர் நினைத்து கொண்டார். அவர்கள் முதலாம் காவல் நிலையையும் இரண்டாம் காவல் நிலையையும் கடந்து நகருக்கு செல்லும் இரும்பு வாயில் அருகே வந்தபோது அது அவர்களுக்கு தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே வந்து ஒரு சந்து வழியாக சென்றார்கள். உடனே வானதூதர் அவரை விட்டு அகன்றார். பேதுரு தன்னுணர்வு பெற்றபோது ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் கையில் இருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் நிகழாதவாறு என்னை காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். இரண்டாம் வாசகம். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், நான்காம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு, பதினேழு முதல் பதினெட்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். அன்பிற்குரியவரே, நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார்.
நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டுமென்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார். தீங்கு அனைத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் விண்ணரசில் சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார். அவருக்கு என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமீன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். உன் பெயர் பேதுரு, விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பத்தொன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, திருத்தூதர் பேதுருவும் பவுலும் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஆண்டவருக்காக அர்ப்பணித்த புனிதர்கள். இருவரும் வெவ்வேறு பாதைகளில் சென்றாலும் ஒரே இலக்கை நோக்கி சென்றவர்கள். இறை அன்பையும் நற்செய்தியையும் உலகிற்கு சொல்வது. பேதுரு இயேசுவால் நேரடியாக அழைக்கப்பட்ட முதன்மை சீடர். ஒரு எளிய மீனவனாக இருந்தவர். ஆனால் இயேசுவின் அழைப்பால் திருச்சபையின் தலைவராக மாற்றப்பட்டவர்.
இயேசுவை மறுதலித்தவர் என்றாலும் பின்னர் தனது குற்றத்தை உணர்ந்து கண்ணீர் சிந்தியவர். அவர் மீண்டும் எழுந்து என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று இயேசுவின் வார்த்தைக்கு விசுவாசமாயிருந்தார். அதுவே உண்மையான மனித தன்மை. தவறும் பின்னால் மாற்றம் காணும், மீண்டு எழும். அன்பார்ந்தவர்களே, திருத்தூதர் பவுல் இயேசுவை துன்புறுத்தியவர். அவர் தம் எதிரிகள் தரப்பில் இருந்தவர். ஆனால் தம்மேல் வெளிப்பட்ட ஒளியின் ஊடாக அவர் மனம் மாறினார். இயேசுவின் பேரில் உலகம் முழுவதும் நற்செய்தி அறிவித்தார். என் கடந்த காலம் என்னவாக இருந்தாலும் கடவுளின் கிருபை என் எதிர்காலத்தை மாற்றும். விசுவாசத்தில் உறுதியாக நின்றால் உலகம் மாற்றப்படும். நாம் யாராக இருந்தாலும், எத்தனை பிழைகள் செய்திருந்தாலும் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அவரது அன்பு நம்மை மாற்றத்திற்குள் இட்டு செல்லும். பேதுருவைப் போல ஒப்பு கொடுத்த வாழ்க்கையையும் பவுலைப் போல தீவிர சாட்சியமிக்க வாழ்வையும் நாம் நோக்கி செல்ல வேண்டும். ஜெபம். கருணையுள்ள இயேசுவே, இன்றைய புனித பேதுரு பவுல் பெருவிழா நாளில் உம்மை வணங்குகின்றோம். நீர் அழைத்த ஒளிமயமான பாதையில் இந்த இரு திருத்தூதர்களும் தங்கள் வாழ்வை ஒப்புக்கொடுத்து சாகும் வரை உம்மையே வாழ்த்தியவர்கள். அவர்கள் வாழ்ந்த விசுவாசம், அவர்களின் உயிரை வெறுத்து உம்மை அர்ப்பணித்த ஆர்வம் எங்கள் இதயத்தையும் தெளிய செய்யட்டும். பேதுருவைப் போல எங்களது பயங்களையும் மறுதலிப்புகளையும் தவறுகளையும் கடந்து உம்மை நேசிக்க செய்யும் கிருபையை தாரும். பவுலைப் போல எங்களது கடந்த காலத்தை நீர் மாற்றி உமது ராஜ்ய சேவைக்கு நாங்கள் பயன்படுத்தப்படும் புனித பாதையில் நடத்துவீராக. இன்றைய திருப்பலி வாசகங்கள் எங்கள் உயிரிலும் மேலான உம்மிடத்து விசுவாசத்தை புதுப்பிக்கும் சந்தர்ப்பமாகட்டும். இந்த திருத்தூதர்களின் அர்ப்பணிப்பு வாழ்வின் ஊடாக எங்களது குடும்பங்கள், நாடும் திருச்சபையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் வழியாக நாங்களும் ஒரு சாட்சியமிக்க வாழ்க்கை வாழ அருள் பெற செய்யும். புனித பேதுருவே, எங்களுக்காக ஜெபியுங்கள். புனித பவுலே, எங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவரே, எங்களை உம்முடைய சாட்சிகளாக்கும் அருளை தாரும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.